இங்கே பாருங்க பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குன்னு இங்கே பாருங்க. சரியான தண்ணி இருக்குது, அதான் தெரியும் உங்களுக்கு. மீன்லாம் பிடிச்சின்னு இருக்காங்க. அங்கே பார்த்து ஓடை மீன்லாம் பிடிச்சின்னு இருக்காங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? தண்ணி இருக்குன்னு பாருங்கள். செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணி ஓடை உள்ளதாக இருக்கும். இங்கே வேணா பாருங்க, கொக்குலாம் நிறைய இருக்குது. இரையை தேடி வந்துருக்கு பாருங்க. மீனெல்லாம் தேடி வந்துருக்கு. வந்து தண்ணி சரியான தண்ணி இருக்குது. தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், மீன்லாம் நிறைய இருக்குது இதில். ஜிலேபி கண்டை இதெல்லாம் நிறைய இருக்குது இதில். அது தெரியும் பாருங்கள் கைஸ், தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். கொக்குலாம் இறகு நீர் வந்துருக்கு பாருங்கள். சரியான தண்ணி இருக்குது, தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள் கைஸ். இருக்குது அதெல்லாம் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. மூலிகைலாம் நிறைய இருக்குது. மூலிகை செடிலாம் நிறைய இருக்குது இங்கே. ரத்த தெரியும் உங்களுக்கு. பாருங்க கைஸ், அங்கே கொக்குலாம் நிறைய இருக்குது. பாருங்க கைஸ், பாருங்க தெரியும். மீன்கள் நிறைய இருக்குது.
இப்போ போட தண்ணி நிறைய இருக்குது பாருங்கள். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? இயற்கையான மூலிகை தான் நிறைய இருக்குது இங்கே. அது தெரியும். செம்பரம்பாக்கம் ஏரி அது தெரியும். இங்கே ஏரி பாருங்க, தண்ணிங்க தண்ணிலாம் நிறைய இருக்குது. செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணி பாருங்கள். மீனெல்லாம் பிடிச்சின்னு இருக்காங்க. ஏரி தண்ணி பாருங்கள், தெரியுதுங்களா? தண்ணி ஏரி தண்ணிலாம் நல்லா அவ்வளோ பிடிச்சின்னு இருக்காங்க பாருங்கள். கொக்குலாம் பாருங்கள், கொக்கு வருது. மீன்லாம் நிறைய இருக்குங்க அங்கே பாருங்க. அப்படியே எவ்வளோ பெரிய கொக்கு பாருங்க. மீன்லாம் நிறைய இருக்குது. செம்பரம்பாக்கம் ஏரி நீர் கோசமாக அங்கெல்லாம் கொக்கு நிறைய வருது பாருங்க கைஸ். பாருங்க கைஸ், மீன் இறகுலாம் எவ்வளோ நிறைய இருக்குது பாருங்க. நிறைய வருதுங்க மீன் இறகு கோசம். செம்பரம்பாக்கம் ஏரின்னா ஃபேமஸ்ஸு. செம்பரம்பாக்கம் ஏரின்னா சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரி இது பாருங்க. எவ்வளோ இதுவாக இருக்குன்னு நீங்களே பாருங்க. தண்ணி அப்படியே காமிக்கிறவாங்க. இந்த டேம் பாருங்கள், சுத்திகரிப்பாளையம் டேம். அதெல்லாம் தண்ணி போகும் ஃபுல்லாக சுத்திகரி ஆலை. இதுவும் மூலிகை பொருள் தான் பாருங்கள். எருக்கும் விழா இது. இதுவும் மூலிகை தான் பாருங்கள் கைஸ்.
பாருங்க கைஸ், பாருங்க கை பாருங்க பாருங்க செம்பரம்பாக்கம் ஏரி முனா மரம் இருக்குது. இயற்கையான மூலிகை செடி பாருங்க. ஆனால் இலை எவ்வளோ பாருங்க. செம்பரம்பாக்கம் ஏரினா ஃபேமஸான அது பாருங்க கைஸ். அது தெரியும் ஏரியில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பூசணிக்காய் பூசணிக்காய் கொடி வருது பாருங்கள். இந்த இடத்துல கொடி பூசணிக்காய் கொடி இந்த தண்ணியிலே வருது பாருங்கள். கல்யாண பூசணிக்காய்ன்னுவாங்க, அந்த செடி வருது இங்கே. இந்த டிஸ்ட்ரிக்கு உடைப்பாங்கள்ல, அந்த பூசணிக்காய் இதெல்லாம் வருது இந்த பாருங்க. கொடி பாருங்க, நீங்களே தண்ணிக்குள்ளே சென்ட்ரலாக வருது. இந்த பாருங்க, பூ வந்திருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? கல்யாண பூசணிக்காய் கொடி இது, தெரியுதுங்களா? அந்த அந்த பக்கமும் வந்திருக்கு பாருங்க. நல்ல இதுதான். இந்த பாருங்க, இங்கே வந்திருக்கு பாருங்க கல்யாண பூசணிக்காய் கொடி, தெரியுதுங்களா? கொடி மஞ்சள் நிறத்தில் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? கொடியை பாருங்க, மஞ்சள் நிறத்தில் இருக்கு பாருங்க கொடி, தெரியுதுங்களா? பாருங்க கைஸ்.
அப்படியே பார்த்துக்கோங்க. அப்படியே பார்த்துன்னு வந்தால் எனக்கு தெரியும். அப்படியே கைஸ், செம்பரம்பாக்கம் ஏரியா பாருங்கள். ஏரியாலெல்லாம் போயின்னு இருக்கும். பார்த்தாவே தெரியும் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. பயங்கரமான தண்ணி இருக்கு. இந்த இதில் பாருங்கள், செடி கொடியெலாம் நிறைய இருக்குது. இயற்கையான மூலிகை தான் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் தெரியுதுங்களா? அல்லிப்பூ இலை, அது மேலே வர இது, அது மேலே தான் அல்லிப்பூ வரும். பாருங்கள் கைஸ், இது மேலே தான் வரும். அந்த தண்ணி ஓட பாருங்கள், அந்த தண்ணி அலையாக இருக்கிறதால இதுவாகுது. அது மேலே தான் அல்லிப்பூ வரும். நல்லா பூஜை அறைகள்லாம் பயன்படுத்தலாம், இது பயன்படுத்தலாம். சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் இந்த இலைலாம். இந்த இலையை இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். பயன்படுத்தலாம் இந்த இலையை. பாருங்கள் கைஸ், அல்லிப்பூ தான் நிறைய இருக்குது இந்த இடத்துல. ஃபுல்லாக அல்லிப்பூ தான் இருக்கும், கொடி கொடியாக இருக்கும். அது தண்ணியில் மறைஞ்சதுக்குதால உங்களுக்கு தெரியாது. இந்த ஓரமாக வந்திருக்கு பாருங்கள். ஓரமாக வந்ததுனால உங்களுக்கு தெரியும். அல்லிப்பூ செடி பாருங்கள், அந்த இலையை பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த இலை. பாருங்க கைஸ், நல்லா இருக்குங்க. கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்க, எவ்வளோ பார்த்தியா? இதான் அல்லி.
பாருங்கள் கைஸ், அல்லிப்பூ கொடியை பாருங்கள். அதாவது தண்ணியில் தான் இருக்கும். ஆனால் சேறு அதிகமாக இருக்கும். போனால் வீசணும். சேறு இடத்துல தான் நிறைய இருக்கும் இந்த அல்லிப்பூ கொடி. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். கொடியாக இருக்குது. மேலே வந்து பூ வரும். பூ வந்தால் தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? அல்லிப்பூ கொடி அப்படியே பாருங்கள். இந்த அல்லிப்பூ கொடி எவ்வளோ இதுவாக இருக்குன்னு பாருங்கள். இது மேலே பூ வரும். அந்த பூ வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பூஜை அறையெல்லாம் பயன்படுத்தலாம். சூப்பராக இருக்கும். தாமரை பூவும் பயன்படுத்தலாம். அதிகமாக இருக்கும். சேறு இந்த மாதிரி அதிகம் அதிகமாக வரும். மலைகள் அது கும்பலாக தான் இருக்கும். ஃபுல்லாக அடர்த்தியாக இருக்கும். அந்த இடத்துல தான் நிறைய பூவே வரும். பாருங்கள் கைஸ், பாருங்கள் கைஸ், அப்படியே பாருங்கள், பார்த்தாவே தெரியும். தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள், பார்த்துக்கினே வாங்க. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்களா கைஸ்? பாருங்கள் கைஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு.
அது மாதிரி இந்த பாவக்காய் செடி பாருங்க. இந்த பாவக்காய் செடி பச்சை இது சாப்பிட்டு சமையல் அறைக்கு பயன்படுத்தலாம். இந்த கொடியை வந்திருக்கு பாருங்கள். மஞ்சள் பூவாக இருக்குங்களா, கொடியாக வந்திருக்கு பாருங்கள். சமையல் அறைக்கு பயன்படுத்தக்கூடிய பாவக்காய் கொடி இது. இது ஒரு காயாக வரும், காய் இல்லை, பூவாக தான் இருக்குது பாருங்க. ரைஸ் பாருங்க, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பாவக்காய் கொடி வந்திருக்கு பாருங்க. இந்த முள் மேலே வந்திருக்கு பாருங்க. எல்லோ கலரில் இருக்குது பாருங்க. தெரியுதுங்களா? பாவக்காய் கொடி தான் இது. இது சர்க்கரை கட்டுப்படுத்தக்கூடிய இது பாவக்காய் கொடி. சர்க்கரை, பிபி இதெல்லாம் வந்து இந்த பாவக்காய் சாப்பிட்டோன்னா கட்டுப்படுத்தலாம். தெரியும். இது வந்து பாவக்காய் இல்லை, கொடி மட்டும்தான் இருக்குது, பூ இருக்குது. பாவக்காய் இருந்தால் தெரியும். இதெல்லாம் பயன்படுத்தலாம். நல்லா இயற்கையாக விளையக்கூடியது, மருந்தெல்லாம் இல்லாதது. மருந்தெல்லாம் போட மாட்டாங்க. இந்த இயற்கையாக விளையக்கூடியது பாவக்காய். சின்னதாக தான் இருக்கும். கடையில் வாங்கினா பெருசாக இருக்கும். இது பார்த்தோன்னா சின்ன சின்ன சின்னதாக குட்டை குட்டையாக இருக்கும், சின்னதாக இருக்கும். இது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கசப்பு அது தன்மை அதிகம். அது இந்த இதுக்கு பயன்படுத்தலாம், நல்லா இருக்கும். அதே மாதிரி சர்க்கரை, பிபி, சுகர் இதெல்லாம் வந்து பயன்பட இது கட்டுப்படுத்தலாம். அந்த கட்டுப்படுத்தக்கூடிய பொருள் இது. உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? இந்த கொடி பயன்படுத்தக்கூடிய ஒரு இதுதான். இயற்கையாக விளையிறது இது. இது அப்படியே இது பண்ணி கொடியாக வளர்ந்துருக்கு. இது இயற்கையாக விளையக்கூடிய கொடி இது. பாருங்கள், கொடியை பாருங்கள். தெரியுதுங்களா?
நமக்கு வாங்க கைஸ், அப்படியே பார்த்துக்கணும் வாங்க. தெரியும் உங்களுக்கு. இயற்கை விளையக்கூடிய உங்களுக்கு பாருங்க கைஸ். ஓகே கைஸ், தெரியுதுங்களா? ஆ லைவ்ல லைவ்ல உங்களே பார்க்கலாம். ஓகே கைஸ், ஓகே கைஸ், அடுத்த லைவ்ல சந்திப்போம். Okay bye. Okay guys, அடுத்த லைவ்ல சந்திப்போம். Okay bye. Okay guys, அடுத்த லைவ்ல சந்திப்போம். ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், அடுத்த லைவ்ல சந்திப்போம். Okay bye.